சிவன் வந்து ஏன் பைரவர் அப்படிங்கிற உருவத்தை ஏன் அவர் நமக்கு வெளிக்காமிச்சார் அப்படின்னா, அதாவது படைத்தல் தொழில் அப்படிங்கிறத பிரம்மா வந்து ரொம்ப நன்னாவே பண்ணிட்டு இருந்தார். ஆனால் மனிதனுக்கு இருக்கிற மாதிரி மனிதனுக்கெல்லாம் வித்யா கர்வம்லாம் வந்துடுறது இல்லையா? தான் ஒரு பொசிஷனுக்கு போனோடனே, ஒரு பவருக்கு போன உடனே தனக்குன்னு ஒரு கௌரவம் வருது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்ட உடனே எனக்கு எல்லாமே தெரிஞ்செடுத்து நான் கரை கண்டவன் அப்படிங்கிற அந்த ஞானத்தை பற்றின ஒரு கர்வம் வந்துடுறது. அது மாதிரி பிரம்மாவுக்கும் படைத்தல் தொழில் அப்படிங்கிறத அவர் ரொம்ப நன்னா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கர்வம் வந்துடுறது. யார் வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. யாருக்கு ரொம்ப பலம் ஜாஸ்தி, யார் ரொம்ப சிறந்தவர்னு கேட்கும்போது எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருந்துடுறா, நீங்கள் தான் சொல்லிட்டு பேசாமல் இருந்துடுறா. நான்கு வேதங்களையும் கூப்பிட்டு கேட்குறார், யார் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொன்ன உடனே சந்தேகமே இல்லை, சாட்சாத் அந்த சிவன் தான் எல்லாத்துலேயும் சிறந்தவர், எல்லாரையும் விட உயர்ந்தவர்னு சொன்ன உடனே பிரம்மாவுக்கு வந்து கோபம் வந்துடுறது. கிட்ட அந்த விஷயம் போன அவர் காதுக்கு போன உடனே பயங்கரமான ஒரு வானுக்கும் பூமிக்குமான ஒரு பெரிய ஜோதியாக அவர் தோன்றார். அப்போ என்னுடைய அடிமுடியை யாரு கண்டு வரான்னு பார்க்கலாம் அப்படிங்கிறார். என்னுடைய ஆதாரம் எது, எவ்வளோ தூரத்துக்கு நான் பரவி கிடக்கேன் அப்படிங்கிறத கண்டுபிடின்னு சொன்ன உடனே விஷ்ணு சொல்றார், என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆயிடுறார், தன்னுடைய தோல்வியை ஒப்புத்துக்கிறார். ஆனால் பிரம்மாக்கு அந்த கர்வம் போகலை. அதனால சிவன் என்ன பண்றார், தன்னுடைய கையில இந்த சுண்டு வரலால் அப்படியே அவருடைய நான்முகன்னு சொல்றோம் இல்லையா பிரம்மாவை, இன்னொரு முகம் இருந்ததை அந்த முகத்தை வந்து அப்படி வெட்டி எடுத்துடுறார். அப்போ அவருடைய அந்த சுண்டு விரல்ல வந்து அந்த பிரம்மாவினுடைய அந்த கொய்யப்பட்ட சிரசானது ஒட்டிக்கிறது. இதை வந்து பைரவர் அப்படிங்கிற அந்த ஸ்வரூபமா வெளிப்படுத்துறார். அந்த அவதாரம் நடந்ததுதான் இந்த பைரவ ஜெயந்தின்னு சொல்லக்கூடிய இந்த பைரவ அஷ்டமி. பொதுவாக திதிகள் நம்ம வரிசையா சொல்றோம் இல்லையா, பிரதமை, த்விதியை, திருத்தியைன்னு சொல்லிட்டு வரும்போது எட்டாவது திதியா வர்றது அஷ்டமின்னு சொல்றோம். அஷ்ட அப்படின்னா 8. இப்போ அந்த எட்டாவது திதிக்கு என்ன ஒரு முக்கியமான ஒரு சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, எட்டாவது ஒரு ஒரு திதிக்குமே ஒரு திதி நித்யா தேவதைகள்னு இருக்கா. இந்த எட்டாவது திதிக்கு உண்டான தேவதையின் பேரு துவரிதா அப்படின்னு பேரு. துரிதமாகன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா தமிழ்ல. துரிதம்னா என்ன அர்த்தம்? அப்படி சட்டுன்னு, ஸ்விஃப்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அப்படி ஒரு க்ஷணத்துல அப்படி ஒரு சொடுக்கு போடுற நேரத்துக்குள்ள ஒரு விஷயம் நடக்கிறத துரிதமாக அப்படின்னு சொல்றோம், இம்மீடியட்னு சொல்றோம். அது மாதிரி இந்த துவரிதாங்கிறவ என்ன பண்ணுவாளாம், அந்த தேவதையை நம்ம வழிபடும் பொழுது அல்லது அந்த தேவதைக்குரிய நாளில் நம்ம ஒரு வழிபாடை மேற்கொள்ளும் பொழுது அப்படியே ஒரு செகண்டில் நம்ம வந்து நம்ம கண்ணு முன்னாடி வந்து அவன் நமக்கு பலன் கொடுப்பாளாம், நம்மளுடைய வினைகள் எல்லாம் கரைந்து விடும் அப்படின்னு சொல்றா பெரியவா. அப்போ இந்த அஷ்டமி அப்படிங்கிற இந்த நாளுக்கு உண்டான இந்த திதிக்கு உண்டான நாள்ல நம்ம பைரவரை வழிபடும் பொழுது அவர் அவதாரம் பண்ணதும் இந்த அஷ்டமி திதியில தான். எதுக்காக? மனிதனுடைய கர்ம வினையை அவர் வந்து ஒரு செகண்ட்ல வந்து அவர் போக்கிடுவாராம். அதுக்கும் நமக்கு கொடுத்து வைக்கணும் இல்லையா அந்த வழிபாடை பண்றதுக்கு. சிவன் வந்து ஏன் பைரவர் அப்படிங்கிற உருவத்தை ஏன் அவர் நமக்கு வெளிக்காமிச்சார் அப்படின்னா, அதாவது படைத்தல் தொழில் அப்படி.